அப்போ அதனால தான் ஜென்ரலாக சுன்னத் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பிறந்த உடனே குழந்தைக்கு பண்ணிடுவாங்க. ஏன்னா அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக ஆறிடும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து இந்த கேன்சர் வந்துடும், இல்லைனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்வினை நோய் வந்துடும். பால்வினை நோய் எப்போ வரும்? நீ தெரிஞ்சே ஒரு எய்ட்ஸ் பேஷண்ட் கிட்டேயோ இல்லைன்னா ஒரு விபச்சாரிக்கிட்டேயோ நீ போயிட்டு உன் கொழுப்பெடுத்து ஒரு ஆள் வந்து நம்மளோட ஹாஸ்பிட்டல் வந்திருந்தார். அவருக்கு ஆண் உறுப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய புண்ணுகள் இருந்தது. அந்த புண்களை பார்க்கும்போது தெரியுது இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஷாங்க்ராய்டுன்னு சொல்லக்கூடிய ஒன் ஆஃப் the பால்வினை நோய். அவருக்கு வந்து எப்படிப்பா இது வந்தது அப்படின்னு கேட்டோம்னா, சார் போன வாரம் வந்துட்டு ஒரு விபச்சாரிக்கிட்ட போயிருந்தேன். எவ்வளோப்பா கொடுத்தீங்க? 50 ரூபா கொடுத்தேன். அவர் சுன்னத் பண்ண ஒரு ஆள் தான், ஓகேங்களா. அவருக்கு வந்து அந்த இதெல்லாம் கிடையாது, மேலே அந்த ஸ்கின்லாம் கிடையாது. அவர் பேரை தட்டுறோம். அவர் பேரை தட்டி பார்க்கும்போது பார்த்தோம்னா, அவர் ஆல்ரெடி நம்ம ஹாஸ்பிட்டலில் ஹெச்ஐவிக்கு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஒரு ஆள். இவர் ஹெச்ஐவிக்கு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஒரு ஆள் போயிட்டு ஒரு விபச்சாரிக்கிட்ட 50 ரூபா கொடுத்து இவர் போய் அங்கே என்ன பண்ணிட்டாரு, இவரோட ஹெச்ஐவியை அந்த லேடிக்கு கொடுத்துட்டாரு. ஒரு நல்ல ஆணாக இருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த விபச்சாரிகள் அப்படின்ற ஒரு ஆங்கிளில் போக மாட்டாங்க. சப்போஸ் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஒரு ப்ராப்பர் ப்ரொடெக்ஷன் இருக்கும், ஒரு காண்டம் யூசேஜ் இருக்கும். தேவையில்லாமல் இந்த ஒரு சில உறுப்புகளை வந்து கிஸ் பண்ணுறது இல்லைன்னா லிக் பண்ணுறது இதெல்லாம் டிராஸ்டிக்லி சிக்னிஃபிகண்ட். நீ வந்து சர்க்கம்சிஷன் வந்து அந்த சுன்னத் ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், நீ கேன்சரே வராது, இதுவாயிடு அதுவாயிடுன்ட்டு எதுலையுமே வந்து ஒரு ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட்ஸுமே எந்த மெடிக்கல் புக்குமே. அந்த லேடி கூட போக வேண்டிய இப்போ சின்ன சின்ன பசங்க இல்லைனா சின்ன பசங்க இல்லைனா ஆசைப்படுற காலேஜ் பசங்க இல்லைனா வயசான அங்கிள்ஸு இதுங்கெல்லாம் இப்போ அந்த லேடி கிட்ட போகும்போது எல்லோரும் ஹெச்ஐவி பாசிட்டிவாக மாறுவாங்களா?
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். டாக்டர், அமெரிக்க ஆய்வறிக்கையின் அடிப்படையில் கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வந்து பிபிசியில் ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அந்த ஆய்வறிக்கையில் சுன்னத் செய்வதால் ஆண் உறுப்பு பெரிதாகவோ நீளமாகவோ அல்லது உடலுறவின் போது கூடுதல் சிறப்பாகவோ செயல்பட முடியும் என்பது வெறும் கட்டுக்கதை. விந்து வெளியேறுவது என்பது முன்பு இருப்பதைப் போலவே சுன்னத்து செய்த பிறகும் அதே நிலையில்தான் இருக்கும், எந்த மாற்றமும் கிடையாதுன்னு ஒரு கட்டுரை வெளியாகி இருக்கிறது.
சார் இப்போ மேலே வந்துட்டு இப்போ ஒரு பெண் இருக்குது, இது மேலே வந்துட்டு ஒரு மூடி போட்டால் என்ன, போடலைன்னா என்ன? நான் சொல்கிறது புரியுதுங்களா? மூடி இருந்ததுன்னா வந்துட்டு அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு, ஒன்றுமே வந்து நடக்காது அப்படிலாம் கிடையாது. மூடி இருக்கிறதுன்றது ஒரு நல்லது தான், ஒரு விஷயத்துக்கு ஒரு கேப்புன்றது ஒரு ப்ரொடெக்ஷன் தான், ஓகேங்களா. அதேமாதிரி சர்க்கம்சிஷன் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுமானா கண்டிப்பாக ஆகும். ஏன்னா யாருக்காக இருந்தாலும் ஒரு சர்க்கம்சிஷன் விடுங்க, எங்கே இப்போ எக்ஸாம்பிள் இங்கே ஒரு வெட்டு பண்ணி இங்கே நான் ஒரு தையல் போடுறேன்னா இதுலேயும் இன்ஃபெக்ஷன் ஆகும். ஏன் அப்படின்னா வந்துட்டு நம்ம தோல் தான் நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன். தோல் ஏதாவது நீங்கி இல்லைனா தோல் வெட்டுப்பட்டதுன்னா எந்த கிருமியாக இருந்தாலும் உள்ள நுழைய தான் பார்க்கும். அதனால் சுண்ணத்துலேயும் நம்ம பண்ணதுக்கப்புறமா ஆப்ரேஷன் ரத்த கசிவுலாம் ரொம்ப காமன். ஓகே, அப்போ அதனால தான் ஜென்ரலாக சுன்னத் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிறந்த உடனே குழந்தைக்கு பண்ணிடுவாங்க. ஏன்னா அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக ஆறிடும், பெருசாக வந்து தெரியாது. ஏன்னா அப்போ அந்த உறுப்பு ரொம்ப சின்ன சைஸில் இருக்கும். ஆனால் பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டம். ஸோ பெரிய தோலாக இருக்கும், அதை நீங்கள் வெட்டணும். அதுக்கப்புறம் வந்து வலி ரொம்ப நாள் இருக்கும், ஆறுறதுக்கு லேட் ஆகும். நீங்கள் அந்த டைம் போய் சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்க, அதுவாக இருக்கீங்கன்னா இன்னும் கஷ்டமாக போய் முடிஞ்சிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேஷன் இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். நான் திருப்பி திருப்பி அந்த பாயிண்ட்டை தான் சொல்கிறேன்.
உலகத்திலே அதிகமாக சுன்னத் செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் உள்ளவர்கள் தான். அவங்க வந்து ஒரு தற்காப்பு அடிப்படையில் தான் சுன்னத் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா? அப்படி சுன்னத் செய்கிறதுனால அவங்களுக்கு பால்வினை நோய்கள் வர்றது இல்லைன்னு கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஆனால் மருத்துவ உலகம் இதை முற்றிலும் மறுக்கிறது. இதை பற்றி சொல்லுங்க டாக்டர்.
அதான் சார், நாட்டுக்கு நாட்டு வந்து வேறு. இவங்களாம் வந்து பண்ணணும்னு அவசியமே இல்லைன்னு தான் நான் ஜென்ரலாக சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஜென்ரலாக எந்த மனிதர்களும் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக சர்க்கம்சிஷன் பண்ணி தான் ஆகணுன்றது வந்து சொன்னோம்னா அந்த டாக்டர் வியாபார டாக்டர் அப்படின்ற மாதிரி தான் என்ன சொல்லிடுவாங்க. என்னப்பா எல்லாருக்கும் வந்து பண்ண, இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு நுரையீரல் மருத்துவர், நான் உட்காந்துக்கிட்டு நீங்கள் எல்லாரும் பிறந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாஸ்க் போட்டுட்டு தான் போய் ஆகணும் அப்படின்னு சொன்னோம்னா எவ்வளோ தவறான கருத்தோ. இல்லை எல்லாரும் வந்து பிறந்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா எல்லாருமே வந்து இன்ஹேலர்லாம் எடுத்து தான் ஆகணும், இது எடுத்தீங்கன்னா கொஞ்சம் சுவாச கொலை விரியுது, அதனால் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து தெரியும் அமெரிக்காவில் இருக்கிறதோட இந்தியாவில் பல்யூஷன் கொஞ்சம் அதிகம், அமெரிக்காவில் இருக்கும்போது சுவாச கொலையில் பிரச்சனை இல்லை, ஆனால் இந்தியாவில் வந்தீங்கன்னா பல்யூஷன் அதிகம், டெல்லி போனால் ரொம்ப பல்யூஷன் அதிகம், அப்போ நீங்கள் முன்பா எல்லாருமே வந்து இன்ஹேலர் எடுக்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ தவறான கருத்தாக போய் முடியும். யாருக்கு பிரச்சனை வருதோ, இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கான், அவனுக்கு ஒரு வீசிங் ப்ராப்ளமோ இல்லை அவனுக்கு ஒரு பிராங்கைட்டிஸோ அது மாதிரி இருந்ததுன்னா அப்போ நீ தேவைன்னா எடுத்துக்கூடான்றது தான் கரெக்டாக, இல்லை நீ டெல்லியில் இருக்குன்றதுக்காகவே எடுத்துக்கிறது கரெக்டாக. அதே மாதிரி தான் வந்துட்டு நான் வந்து இந்த சர்க்கம்சிஷனுக்கும் சொல்ல வரேன். உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எடுக்க பண்ணணுமே தவிர இல்லைன்னா நான் சும்மாவே நான் வந்து சர்க்கம்சிஷன் பண்ணணும்னு அவசியம் வந்து கிடையாது. இந்த விஷயத்தில் வந்து டச் அவங்க ஆர்கனைசேஷன்ஸ் அவங்க சொல்கிறது வந்து அதுதான் ஏறக்குறை எல்லா மெடிக்கல் புக்ஸ்லேயும் போட்டிருக்கு. There is a slight அப்படின்ற வார்த்தை தான் யூஸ் பண்ணுறேனே தவிர டிராஸ்டிக்லி சிக்னிஃபிகண்ட் நீ வந்து சர்க்கம்சிஷன் வந்து அந்த சுன்னத் ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், நீ கேன்சரே வராது, இதுவாயிடு அதுவாயிடுன்னு எதுலையுமே வந்து ஒரு ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட்ஸுமே எந்த மெடிக்கல் புக்குமே கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? That's a slight reduction இந்த கேன்சர் ரேட், ஸ்லைட் ரிடக்ஷன் இந்த ரேட் ஆஃப் இவ்வளோ தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மக்களுக்கு சொல்கிற வர்றது என்னென்னா, இந்த டச்சை விடுங்க, அமெரிக்கனை விடுங்க, உங்களுக்குன்னு ஒரு சுயநல சுய புத்தி இருக்குல்ல, உங்கள் நீங்கள் நல்லா குளிச்சுப்பீங்க, நல்லா பார்த்துப்பீங்களே, அவ்வளோதான் தேவை. இதை நீங்கள் பண்ணீங்கனாலே போதும், சுண்ணத்தும் தேவையில்லை, ஒன்றுத்தும் தேவையில்லை. இப்போ அவங்க பாலிசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு ஸ்டடி பண்ணியிருக்கலாம், அதில் யார் ஹெட்டாக இருந்திருக்காங்க, ஏன் இந்த மாதிரி ஒரு பாலிசிஸை கொண்டு வந்தாங்க, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்க ஆங்கிளில் தான் கேட்கணும். ஸோ அவங்களோட ஹெல்த் கேரோட திங்கிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆங்கிளில் போது நம்ம அதை தவறு வந்து சொல்ல முடியாது, ஏன் வந்து இந்த பாலிசிஸுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு. பட் ஆனால் அது பண்ணுறாங்கன்றீங்க, அந்த பண்ணுற நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பினைல் கேன்சரே வரலையா, இல்லை அந்த பண்ணுற நாட்டில் வந்து எந்த எஸ்டிடியுமே இல்லையா, இல்லை அது பண்ணுற நாட்டில் வந்து வேறு எந்த ப்ராப்ளமே வந்தது இல்லையா அப்படின்னா கிடையவே கிடையாது. இல்லை பண்ணாத நாட்டில் தான் எல்லாமே வந்துட்டு இருக்கா. இப்போ பண்ணாத நாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கேன்சரோட சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஆண் உறுப்பில் கேன்சர் இருக்கா, இல்லை எனக்கு கேன்சர் இருக்கா, இல்லை உங்கள் அப்பாவுக்கு இருந்ததா, இல்லை எங்கள் அப்பாவுக்கு இருக்கா, இல்லை எங்கள் தாத்தாவுக்கு இருந்ததா? எனக்கு தெரிஞ்சு என் க்ளோஸ் ஃபேமிலி சர்க்கிளில் ஒரு 500-1000 பேருக்கு இது வரைக்கும் வந்து அந்த ஆண்குறியில் கேன்சர்னு நான் பார்த்ததில்லை.
டாக்டராயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1-2 கேஸ் தான் வந்துட்டு நான் அந்த ஆண்குறியில் கேன்சர்னு MBBS time வரைக்கும் பார்த்தேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து இந்த கேன்சர் வந்துடும், இல்லைனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்வினை நோய் வந்துடும். பால்வினை நோய் எப்போ வரும்? நீ தெரிஞ்சே ஒரு எய்ட்ஸ் பேஷண்ட் கிட்டேயோ இல்லைனா ஒரு விபச்சாரிக்கிட்டேயோ நீ போயிட்டு உன் கொழுப்பு எடுத்து ஆண் உறுப்பு போடாமல் காண்டம் போடாமல் நீ போய் செக்ஸ் பண்ணாதான் உனக்கு HIV வரும். உனக்கு வந்து அதில் நீ சுன்னத் பண்ணா என்ன, பண்ணலன்னா என்ன, புரிஞ்சுங்களா? சுன்னத் பண்ணாதவங்களாம் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சுன்னத் பண்ணிட்டாங்க, சுன்னத் பண்ணவங்களாம் தைரியமாக இருங்க, இப்போ நம்ம யார்கிட்ட வேணால் போகலாம், எல்லா HIV பேஷண்ட்கிட்டையும் போங்க, உங்களுக்கு ஹெச்ஐவியே வராது அப்படின்னீங்கன்னா பரவாயில்ல. அப்படிலாம் ஏதாவது இருக்குமா? உங்களுக்கும் ஈஸியாக வரும். அதனால் தயவு செஞ்சு வந்துட்டு இந்த மாதிரி தவறான கருத்தை வந்து பரப்ப வேணாம். ஸோ அவரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேசின டாக்டரும் வந்து கொஞ்சம் குறைவு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேசினார். ஆனால் அவர் ஸ்ட்ராங்காகவே பேசியிருக்கலாம். ஓகேங்களா? எங்கள் சுன்னத்துன்றது இவங்கவுங்க தேவையான ஆளுங்க மட்டும் பண்ணால் போதுங்க. மற்றபடி புக்ஸில் இந்த மாதிரி ஸ்லைட்டு தான் கொடுத்துருக்கான், அதெல்லாம் நம்ம இம்ப்ளை பண்ண முடியாது. இவ்வளோ தான் ஸ்டேட்மெண்ட். இதை தாண்டி அதில் வந்து ரொம்ப நம்ம வந்து அவர் தீவிரமாக யோசித்து இல்லை தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறவங்க நல்லது, எல்லோரும் பண்ணிடுங்க, எல்லாம் கேன்சர் வந்துடும் அப்படி இப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தவறுதலாக போய் முடியும். அது போய் எல்லாரும் வந்து அப்புறம் சுன்னத் பண்ணணும் சுன்னத் பண்ணணுன்ற மாதிரி ஏதோ ஒரு மெடிக்கல் பிஸ்னஸ் மாதிரி ஆகிடக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
சார், அமெரிக்காவில் உள்ள பெரும்பாலான இளைஞர்கள் இந்த பால்வினை தொற்றுக்களான சிபிலிஸ், கிளமேடியா போன்ற STS நோய்கள் வந்து சுன்னத் செய்வதால் தாக்குதலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், பாதுகாப்பாக உணர்வதாக சொல்கிறார்கள். அது எந்த அளவு உண்மை?
நீங்கள் சொன்ன எந்த நோயுமே அமெரிக்காவில் இல்லையான்றது தான் என்னோடய ஃபஸ்ட்டு கேள்வி. ஓகேங்களா? சிஃபிலிஸ்ன்றது ஒரு பால்வினை ட்ரிப்போனிமா பேலிடம் காஸ் பண்ணுது, கொனோரியா நெய்சீரியா கொனோரியா காஸ் பண்ணுது, கிளமிடியா ட்ரொகோமேட்டிஸ் காஸ் பண்ணுது. இது எல்லாமே STDs. இந்த நோய்கள் எல்லாமே அமெரிக்காவில் கிடையவே கிடையாதா? இல்லைனா பார்த்தீங்கன்னா வந்து எந்த அரபு நாட்டிலும் கிடையாதா? இதெல்லாம் டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறுதலாக போய் முடிஞ்சிடும். இதெல்லாம் டோட்டலி எதை பேஸ் பண்ணி இருக்குது? ஒரு லேடி ஒரு ஜென்ஸு, அவங்க இந்த லேடி வந்து எவ்வளோ பேடாக செக்ஷுவல் ப்ராக்டிஸில் இருக்காங்க, அந்த ஜென்ஸ் எவ்வளோ பேடாக செக்ஷுவல் ப்ராக்டிஸில் இருக்கார், இதை பேஸ் பண்ணி இருக்குது. ஒரு நல்ல கதை வந்து உங்களுக்கு சொன்னால், நான் பார்த்த ஒரு சம்பவம் வந்துன்னு சொல்லணும்னா, ஒரு ஆள் வந்து நம்மளோட ஹாஸ்பிட்டல் வந்திருந்தார். அவருக்கு ஆண் உறுப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய புண்ணுகள் இருந்தது. அந்த புண்களை பார்க்கும்போது தெரியுது இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஷாங்க்ராய்டுன்னு சொல்லக்கூடிய ஒன் ஆஃப் the பால்வினை நோய். அவருக்கு வந்து எப்படிப்பா இது வந்தது அப்படின்னு கேட்டோம்னா, சார் போன வாரம் வந்துட்டு ஒரு விபச்சாரிக்கிட்ட போயிருந்தேன். எவ்வளோப்பா கொடுத்தீங்க? 50 ரூபா கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, புண்ணு புண்ணு ஆயிடுச்சு. என்னப்பா நீ ஒரு ஆண் உறுப்பு யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நேமை தட்டுறோம். நேமை தட்டும் போது அவர் சுன்னத் பண்ண ஒரு ஆள் தான். ஓகேங்களா? அவருக்கு வந்து அந்த இதெல்லாம் கிடையாது, மேலே அந்த ஸ்கின்லாம் கிடையாது. அவர் பேரை தட்டுறோம். அவர் பேரை தட்டி பார்க்கும்போது பார்த்தோம்னா அவர் ஆல்ரெடி நம்ம ஹாஸ்பிட்டலில் ஹெச்ஐவிக்கு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஒரு ஆள். இவர் ஹெச்ஐவிக்கு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஒரு ஆள் போயிட்டு ஒரு விபச்சாரிக்கிட்ட 50 ரூபா கொடுத்து இவர் போய் அங்கே என்ன பண்ணிட்டாரு, இவரோட ஹெச்ஐவி அந்த லேடிக்கு கொடுத்துட்டாரு. அந்த லேடிக்கிட்ட இருக்கிற ஷாங்க்ராய்டை வாங்கிட்டு வந்துட்டார். ஓகேங்களா? இப்போ அந்த லேடி ஹெச்ஐவி பாசிட்டிவாக மாறிடுமா? அது கூட போகக்கூடாது. அந்த லேடி கூட போக வேண்டிய இப்போ சின்ன சின்ன பசங்க இல்லைனா சின்ன பசங்க இல்லைனா ஆசைப்படுற காலேஜ் பசங்க இல்லைனா வயசான அங்கிள்ஸு இதுங்கெல்லாம் இப்போ அந்த லேடி விட்டு போகும்போது எல்லோரும் ஹெச்ஐவி பாசிட்டிவாக மாறுவாங்களா? சயின்டிஃபிக்காக அது இப்படி தான் அணுகணும். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? ஸோ பால்வினை நோயின்றது வந்துட்டு ஒரு தவறுதான லேடி, அதே மாதிரி ஒரு தவறுதான ஒரு மனுஷன். ஓகேங்களா? ஒரு ஆண், இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற ஒரு ப்ராப்ளம். ஒரு நல்ல ஆணாக இருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த விபச்சாரிகள் அப்படின்ற ஒரு ஆங்கிளில் போக மாட்டாங்க.
சப்போஸ் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஒரு ப்ராப்பர் ப்ரொடெக்ஷன் இருக்கும், ஒரு காண்டம் யூசேஜ் இருக்கும். தேவையில்லாமல் இந்த ஒரு சில உறுப்புகளை வந்து கிஸ் பண்ணுறது இல்லைனா லிக் பண்ணுறது இதெல்லாம் பண்ணாமல் ஒரு சேஃப் செக்ஸ்ன்ற ஒரு ஆங்கிளில் லீட் பண்ணுவாங்க. அது மாதிரி நல்ல விபச்சாரிங்களே லேடிஸே கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோரும் காண்டம் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும், இந்த மாதிரிலாம் ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு மாதிரி அண்டர் டெவலப்டு ஏரியாஸில் இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்படின்னும் போது இந்த ரெண்டு ஆங்கிள் தான் இந்த செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ்க்கு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த சிஃபிலிஸு, கொனோரியா, HIV எல்லாத்துக்கும் காரணமே தவிர, இப்போ ஆண் உறுப்பை நீங்கள் கட் பண்ணிட்டீங்க, ஐ மீன் அந்த சர்க்கம்சிஷன் பண்ணிட்டீங்க, சுன்னத் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த நோய் எதுவுமே வராதுன்னா நாளைக்கே நான் பண்ணிக்கிறேன் சார், எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஓகே, எப்படி சார் ப்ரொடெக்ஷன் தரும்? இவ்வளோ அட்வான்டேஜ் இருந்தால் இந்நேரம் உலகத்தில் எல்லாருமே சுண்ணத்தோட தான் சார் பிறப்பாங்க, சுன்னத் பண்ணி தான் சார் வந்து வெளியே வருவாங்க. ஓகேங்களா? யாருமே அந்த மாதிரிலாம் ப்ரொடெக்ஷன் வந்து கிடையாதுன்றது தான் வந்துட்டு 100க்கு 100 உண்மை.
உண்மையாகவே சுன்னத் செய்வதால் பால்வினை நோய்கள் தொற்றாதா, இல்லைன்னா அது வந்து வெறும் கட்டுக்கதையா? அதில் பின்னாடி இருக்கும் மர்மம் என்ன? அதன் உண்மைகள் என்ன டாக்டர்?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச மருத்துவர்கள் இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து ஒரு லாப நோக்கம்னு தான் நான் பார்க்குறேன். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இதை பண்ணி எல்லோரும் இஸ்லாமியராக மாற்றணுன்ற மாதிரி வந்து மருத்துவர்களுக்கு என்ன இருக்காது. அது வந்து மேபி இந்த அரசியலில் இருக்கிறவங்க இல்லைனா வந்து இந்த மத குருக்கள், இந்த மதத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய போதகர்கள் அவங்களுக்கு வேணால் அந்த எண்ணமாக இருக்கணும். ஓகேங்களா? எல்லாரையும் வந்து சர்க்கம்சிஷன் பண்ணிடணும், சுன்னத் பண்ணிடணுன்ட்டு. ஆனால் ஒரு டாக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை ப்ரமோட் பண்ணுறாங்கன்னா டோட்டல் வியாபாரம் நோக்கத்தில் தான் இருக்கும். இப்போ எல்லோரும் சர்க்கம்சிஷனுக்காக வராங்க, அப்போ அவர்கிட்ட வந்து சார் எனக்கும் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகாதில்லை சார், நானும் பண்ணிக்கிறேன் நானும் பண்ணிக்கிறேன்னா அவர் என்ன இலவச சர்க்கம்சிஷன் முகாமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க? யாராக இருந்தாலும் காசு வாங்குவாங்க. அப்போ சர்க்கம்சிஷன் ஆப்ரேஷனாக 15,000 ரூபாய், 20,000 குழந்தைங்களா ஒரு 10,000பா, பெரியவங்களா 20,000பா, 2 நாள் ஹாஸ்பிட்டலில் தங்கணும்ப்பா, இந்த மருந்துலாம் வாங்கப்பாட்டு ஒரு மொத்த பேக்கேஜாக 20,000 30,000 ஆகிடும். அப்போ இந்த மாதிரி வந்துட்டு இதை பார்த்துட்டு ஒரு 1000 2000 பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஈஸியாக 30 லட்சம்ட்டு ஒரு 1 கோடி ரூபா சம்பாரிச்சிடலாம். ஓகேங்களா? அந்த டாக்டர்கிட்ட மட்டும் போனால், எல்லாருக்கிட்டே போனால் அளவுக்கு போகும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு டாக்டர் வந்து இதை ப்ரமோட் பண்ணுறாங்க, சர்க்கம்சிஷன் பண்ணி தான் ஆகணும்னு ப்ரமோட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது லாப நோக்கத்துக்கு தான் காரணமாக இருக்க முடியும். இதே மதகுருகள் சொல்கிறாங்க, இப்போ இஸ்லாமியத்தில் இருக்கிற மதகுருகள் சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து அவங்க மதத்தை வந்துட்டு எல்லாரும் வந்து சொல்கிறது உண்மைன்னு சொல்லி எல்லாருமே பண்ண வைக்கணும்னு ஒரு ஆசை இருக்கலாம். டாக்டர்ஸ்க்கு அந்த மாதிரி ஆசை இருக்க வாய்ப்பு இல்லை. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் பிக்கப் ஆகணும், பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லா போகணும், அதே மாதிரி ஆப்ரேஷன் பண்ணோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் வருமானம் அதிகமாக இருக்கும், இந்த மாதிரி ஆங்கிளில் தான் அவங்க யோசிப்பாங்க. அது தவறானது. நான் தான் சொல்கிறேன், டாக்டர்ன்னும் போது மெடிக்கலாக சயின்டிஃபிக்கலாக இது கரெக்டாக தப்பாக அவ்வளோதான் நம்ம பேசணும். இப்போ சமந்தான்ற ஒரு ஆக்ட்ரஸ் வந்து அவங்க வந்து தெரியும், நம்மளோட நடிகை வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடில் வந்து புகை பிடிங்க ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. உடனே எதிர்ப்பு தெரிவித்தோம், சயின்டிஃபிக்கலாக அது தப்புங்க, ஹைட்ரஜன் பெராக்சைடு உள்ளே போச்சுன்னா ஃபைப்ரோசிஸ் காஸ் பண்ணும், ARDS cos பண்ணும், அது ரொம்ப தப்புங்க அப்படின்னு நம்ம உடனே வந்து அறிக்கை சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இப்போ அவங்களெல்லாம் பல பேர் ஃபாலோ பண்ணுவாங்க, சமந்தா மேடம் சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நடிகைகள் உடனே போய் ரீச் ஆவாங்க, நடிகர்கள் உடனே போய் ரீச் ஆவாங்க. அப்படின்னும் போது நம்ம ரொம்ப ஸ்டேட்மெண்ட்ஸை கேர்ஃபுல்லாக சொல்லணும். அதே மாதிரி பேசுகிற டாக்டர்ஸும் அவர் ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் ரீச் ஆவாருன்றதுனால நம்ம பேசுகிற அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும். ஸோ நான் என்ன எதிர்பார்க்குறேன் அந்த அவர் டாக்டர்கிட்ட அப்படின்னா வந்துட்டு டேரெக்டாக இந்த மாதிரி பிளண்ட்டாக வந்து இதை பண்ணுங்கள் எல்லாமே நல்லா ஆகிடும், இதை பண்ணுங்கள் கேன்சரே வராது, இதை பண்ணுங்க அப்படின்றத விட்டுட்டு சர்க்கம்சிஷனா சார் மெயினாக வந்து இந்த 2-3 காரணங்களுக்கு தான் சார் கண்டிப்பாக பண்ணணும். மற்றபடி இந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த மதத்தில் இருக்கிறவங்க வந்து ஆசைப்பட்டு வந்து அவங்களோட கல்ச்சருக்கு பண்ணுவாங்க சார், அவங்களுக்கு பண்ணுவோம். அதை தாண்டி வந்து ஒரு சில புக்ஸில் வந்து ஸ்லைட் இவ்வளோ தான் சார் போட்டிருக்காங்க, பட் ஆனால் அது பண்ணலன்னா அதுக்கு அர்த்தம் ஒன்றுமே கிடையாது சார், இது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது சார், அது இண்டிகேஷனை பேஸ் பண்ணி அப்படின்ற மாதிரி ஒரு வெளிப்படைத்தன்மையாக ஒரு கரெக்டாக பேசினா தான் நல்லா தான் முடியும். இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் ஆச்சுன்னா அது லாப நோக்கத்துக்காக பிஸ்னஸ்க்காக பார்க்கப்படும். அதே மாதிரி மக்களுக்கு ஒன்று என்னடா எல்லாரையும் வெட்ட சொல்கிறாங்க, இது என்ன யார் பண்ணுற வேலை, என்ன முஸ்லீமா அப்படின்ற மாதிரி மக்களுக்கு தேவையில்லாமல் வந்து ஒரு ஓவர் திங்கிங் வர ஆரம்பிச்சோம். அதனால் வந்து மருத்துவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்கலாக வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பேசினா நல்லதுன்னு நினைக்கிறேன்.